இது தவறான ஒன்றை நீங்கள் சொல்கிறீர்கள், உண்மை இதுதான் என்று ஒருபோதும் அவர் சொல்ல மாட்டார்களே. 4000 கோடிக்கு மணல் கொள்ளை நடந்திருக்கிறது, 4000 கோடி அரசுக்கு வரக்கூடிய வருவாயை இழந்திருக்கிறோம் என்று நீங்கள் அது புள்ளி விவரத்தோடு பேசினால் உடனே அவர்கள் என்ன செய்வார்கள்? இவனை தெரியாதா, இவன் எப்பொழுது சாவான், இவன் இன்னமும் உயிரோடு இருக்கானா, இப்படி நினைந்தே பார்க்க முடியாத அளவுக்கு அரசியல் ஆரோக்கியத்தை முழுவதுமாக நாம் இழந்து விட்டோம். இந்த முன்னேற்ற கழகம் இது பேர், இது எதில் முன்னேற்றம் என்று தான் எனக்கு புரியவே இல்லை. அதனால் இது திமுக கழகம் என்பது என்னை பொறுத்தவரையில் கலாச்சார சீரழிவு கழகம் அது. அதனால் அந்த கலாச்சார சீரழிவு கழகத்தில் இது போன்று மனிதர்கள் அமைச்சர்களாக இருப்பதில் நாம் ஒன்றும் அதிர்ச்சி அடைய வேண்டியதில்லை, ஆச்சரியப்பட வேண்டியதில்லை. ஆனால் இதற்கான தீர்ப்பை மக்கள் தருவதற்கு தயாராக இருக்கிறார்கள்.